சைக்கிள் பயணம் போய்க்கலையும் வந்து இங்கே தான் சாப்பாடு.
tamil bros வராரு, ஆளை கவனிச்சு அனுப்புங்க கொண்டு. என்னடா
என்ன வேட்டியோட விளைக்கிறீங்க?
எதுக்கடா வந்தோம்னு தோணுது. இப்போ ஒரு பெரிய சிக்கல் ஒன்று வந்துட்டு மழை மட்டும் கொட்ட வேணும். இதில் பாருங்க, கொழும்புலேருந்து வந்த ப்ரோ ஒன்று பேர் கேட்கிறார். கொழும்பு ப்ரோ பத்து பதினோரு கிலோமீட்டர்லேருந்து கலண்டுட்டார். இப்போ எங்களோட நிற்கிறது வெல்வெட்டித்துறை ப்ரோ தான். மற்ற நண்பன் அங்கே பரந்தனில் நிற்கிறார். அவன் என்னோட வந்தே தீரன்னு சொல்லி பஸ்ஸில் ஏறி பரந்தனை போயிட்டான். அவன் எல்லாமே என்னென்ன நீ அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். எங்களுக்கு எப்படியும் ஒரு பத்தொம்பது கிலோமீட்டர் என்ன இருக்குது போல. பத் எப்படியும் நாலு மணி தேலத்துக்கிட்ட பிடிக்கும். பார்ப்போம், நின்று நின்று தான் போக போகிறோம் நாங்கள்.
என்ன பேர் உங்களுக்கு? என்ன சுஜீவன். நான் டிக்டாக்லாம் பார்க்குறேன் ஃபாலோவர்.
ஆ டிக்டாக்லேயே ஆனால் யூடியூப்லாம் போடுவேன் நான் முழு வீடியோ.
ஆ, யூடியூப்லாம் உங்களை
நான் முழு வீடியோண்டா நான் பெற்ற அனுபவம் எல்லாம் யூடியூப்லாம் வரும்.
உங்களுக்கு யூடியூப் இதாக இருக்கா சொல்லிடுங்க.
tamil bros தான்.
tamil bros.
ஓ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இயக்கச்சிக்கு சரியாக ஒரு மூன்று நாலு கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன். இதில் ஒரு குளத்தின் பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நல்ல ஒரு இயற்கையான காற்றோட அந்த மாதிரி இருக்குது. என்னமோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வர போகிற மாதிரி கிடக்குது. நார்மலாக அந்த மழை துளிகள் விழுந்தோன்னு இருக்குது. மழை மட்டும் கொட்ட வேணும். எங்கள்கிட்ட இந்த ரெயின் கோட்டு கூட இல்லை, நண்பன்ட்ட கொடுத்து விட்டேன். நண்பன் இப்போ நித்திர ஒன்று ஒன்று இருப்பான். இப்போ சரியாக நான் எங்கே நிற்கிறேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இயக்கச்சி இந்த பக்கம் கிளியர் இல்லாட்டி நான் இந்த பக்கம் காட்டுறேன். ஏடா இந்த பக்கம் காணையில் இயக்கச்சியில் நிற்கிறேன். பாருங்க, இந்த இடத்துல நாங்கள் தண்ணி எடுத்த நாங்கள் குடிக்கிறதுக்கு. அப்படியே நாங்கள் அங்கால இயக்கச்சி சந்தையில் போய் ஏதாவது தேத்தண்ணி குடிப்போம். என்ன உண்மையாகவே அதாவது ட்ராவல், அதாவது இப்படி நடந்து போய்க்கல, போகிற இடங்கள்லாம் ஏதாவது குடிக்க வேணும் சாப்பிடணும் போல தான் கிடக்குது. என்ன என்ன சொன்னால் அவ்வளோத்துக்கு உடம்பு கிளறி இழுக்குது. அப்போ நாங்கள் இதில் இயக்கச்சியில் இருக்கிற ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு போவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சொன்ன இடியப்பமும் பூரியும் வந்துட்டு என்ன எண்ணெய் இழுக்கிறீங்களோ அமர்த்தி அமர்த்தி இடியப்பத்தை சாப்பிடுவோம். பத்து இடியப்பம் சாப்பிட்டுட்டு பதினஞ்சு கிலோமீட்டர் நடப்போம். உங்களை பார்த்துங்களா எப்படி இருக்காண்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். இங்கால வேறுங்க இயக்கச்சி ஜங்ஷன் இருக்குது. இதில் இருந்து நாங்கள் அப்படியே ஆனையில போய் ஆனையிற வாழ பரந்தன் போகணும். எனக்கு தான் பெரிய சம்பவம் இருக்குது. ஆனையிறவில் எந்த ஒரு கடையுமே காண கிடைக்காது. அதில் கொஞ்சம் இருக்க அந்த வலது கால் கீழ் மசில்ஸ் இருக்குது தானே, கொழுவிட்டு நீ நடக்க நடக்காது எடுபாட்டுடுமான்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பெரிய சிக்கல் ஒன்று வந்துட்டு, என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ன சிக்கல் நான் அதாவது எதிர்காத்தங்களுக்கு அடிக்குது, இப்படி எங்களை தள்ளுது பின்னால் போடா பின்னால்.
வணக்கம். எதிர் நீச்சல் அடி என்று ஏற்று கோடி
சரி அப்படி பாட்டோட நாங்கள் அப்படி போவோம். இவ்வளவு நேரம் நல்லா இருந்தது. இந்த வெளி இருக்குது தானே, இந்த ஆனையிற வெளி, இதுக்கால வேற எதுக்கடா வந்தோம்னு தோணுது. ஏண்டா அப்படி கஷ்டமாக இருக்குது. இந்த பயங்கர அமைதியாக இருக்குது.
மயான அமைதியா இருக்கு.
அதாவது இயற்கை சவுண்டுகள் அதில் கேட்டு வரைக்கும் இது பயங்கரமாக இருக்குது உண்மையாகவே. ஏழா கிடக்கு ரோட்லேயே இருக்க போகிறேன் நான். வாங்க கொஞ்சம் நீங்களும் நானும் சேர்ந்து இருப்போம். அம்மா ஒரு வானமும் பிடிக்காம விட்டு போனாலும் இல்லை, வாக்கு கொடுத்துட்டேன் அறுபது கிலோமீட்டர் தாண்டுறேன்னு சொல்லி தாண்டியே தருவேன் நான். இன்றைக்கு இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தஞ்சந்தி பன்னெண்டு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட தொடர்ந்து நடந்தால் ரெண்டு மணி நேரம் நடந்து முடிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க.
இந்த மாதிரி பயணங்கள் போகுது.
போதும், பிரச்சனை இல்லை. முடி நேற்று துவங்கினா இன்னும் முடிக்கலை, இன்றைக்கு பிறந்தெல்லாம் முடியுது.
பிரச்சனை. ஆ ஆ
வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
கடவுளே இருக்கிறோம். எங்க இங்கே இந்த எப்போ வலிக்கிட்டது? நேற்று முந்தின நாள்.
நேட் நேட்
நேற்று என்ன நல்லூர்ல இருந்து
தெரியாது, ரெண்டையும் கொடுத்துருக்கோம்.
இல்லை இல்லை ஒன்று
கொண்டு போ.
பெப்சி வேண்டாம், பெப்சி வேண்டாம், அது வேணாம், அது வேண்டாம்.
பெப்சியா பெப்சியா அதான் நடக்கு.
பாருங்க இந்த போட்டை ஆனை இரவு என்று எழுதி இருக்குது. இங்கால நாங்கள் ஆனை இரவு செக் பாயிண்ட்டுக்கு இப்போ நாங்கள் வந்துட்டோம். உண்மையாகவே சத்தியமாக இல்லாது இந்த வியூ இப்படி தான் கிடக்கு. வேறு இந்த வியூ காடுடா நண்பன், வெறும் மணலாக கிடக்கு.
கஜி காலையில் வீடியோ பார்த்தேன், நீங்கள் முகமாலை அங்கே நிற்கிறேன்னு சொன்னீங்க.
வட்டக்கச்சியா? ஆ சைக்கிள்லேயே வந்த நீங்கள்?
ரெண்டா ஓ அதான் பழையில நிற்க சாப்பிட்றேன்னு சொன்னீங்க.
ஆ
டெய்லி ஓடுற நீங்கள் சைக்கிள்?
டெய்லி இல்லைன்னா இப்படி ஞாயிறு இல்லாட்டி ஒன்றோட நாளைக்கு இப்போ எந்த எக்கச்சியில் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆ
வீட்டை பார்த்தேன் எட்டே முக்கால் அப்படி வலிக்கிட்டு வந்தேன்.
ஆ
வட்டாச்சி வந்தேன்.
வட்டக்கச்சிலேருந்து வந்துட்டீங்க.
இருபத்தி நாலு கிலோமீட்டர்
எத்தனை கிலோமீட்டர்?
இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஆனரை
இரு இருபத்தி நாலு கிலோமீட்டர்.
ஆனால் இதுலேருந்து பிறந்த
பறந்தேன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் அடிக்கணும்.
இதில் இருந்தா குறை மாதிரி இருக்கு.
ம் இதான் பன்னெண்டு கிலோமீட்டர். எக்கச்சி இது எக்கச்சி வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் என்ன பதினஞ்சு
ஆ என்னன்னு பார்ப்போம்.
இந்தால் வந்து
விளங்கல, வலிக்கிட்டு நேற்று வலிக்கிட்டாச்சு.
வலிக்கிட்டீங்களா? நேரு பிறந்த நீங்கள் நாங்கள் பிறந்த நாள் ஆளை காணவே இல்லை. வாழ்த்துக்கள்.
பிறந்ததுக்கு இப்போ போய் கொண்டு தான் இருக்கேன், இன்னும் போய் சேரையில் பிறந்தனுக்கு கலைக்கும் தானே.
இனிமே போயில
நடக்கிறேன் சும்மா அண்ணா.
மெது மெதுவாக வலிக்கிறீங்க.
நான் அடிச்சிருந்தேன் கோமாள், நீங்கள் ப பயணத்தை முடியும், நான் நடக்க போகிறேன் வெறுங்காலோட வந்து
ஆ ஆ இந்த கொமெண்ட் பார்த்தேன் நான், வெறுங்காலோட ரெண்டை பார்த்தேன் நான்.
பெருங்காலம் நடக்க போறீங்களோ?
சும்மா சும்மா
சும்மா பொம்பளுக்கு
என்ன வேட்டியோட வலிக்கிறீங்க?
வேட்டியோட தான் வலிக்கு நான். வேட்டி ஆக வெக்கையாக கிடக்கு எனக்கு.
ஆ
அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறார், வீடியோ பார்த்துருக்காரு.
சைக்கிள் ஓடுறார் முந்தி, அது எப்பலேருந்து பார்த்தேன்.
அப்போ சைக்கிள் ஓடுறதுலேருந்து பார்க்குறீங்க. இன்றைக்கு நான் இப்போ இப்போ வரைக்கும் ஒரு ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் முடிக்க பறந்தேன் நான்.
முடிப்பீங்க இப்போ அப்படியா? கிளிநொச்சியா இல்லை நிலையா முழு உள்ளதீவா?
என்னோட கண்ண நித்ரோலாம் நடந்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ
ஆ இல்லை இல்லை, கொஞ்சம் நீ ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து போவான்.
இல்லை இன்றைக்கு மட்டும்தான் நீ டெய்லி முப்பது கிலோமீட்டர் நாற்பது.
நித்திரவெல்லாம் நடந்தால் இப்போ உங்கள் உங்கள் டயர்ட் ஆகிடுவீங்க.
இல்லை அது முதல் நாள் மட்டும் இந்த
மொத்தம் எத்தனை
போய் ரூமில் ஆயிரம் ஆகிடணும்.
மாதிரி டிரைவர் அந்த இடத்துல விழுந்து பேர்ந்து முப்பது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஆக இந்த உடம்பை பழுதாக்காமல்.
பேகம் ஆயிரம் ஆகி
இல்லாட்டி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நடக்கலாம் தானே? ஐம்பது டார்கெட் பண்ணி
இல்லை அப்படி நடந்தோம்னு சொன்னால் முழங்கால் கொஞ்சம்
பண்ண ஏர்லியாக முடிச்சா
பழுதா போயிடும்.
பழுதாயிடும். ஏர்லியாக முடிக்கலாம், நாங்களும் ஏர்லியாக முடிஞ்சிடுவோம்.
இல்லையா? அதில் உடம்புல பழுதா போயிடும்.
அதான்
முப்பது கிலோமீட்டர் ஓகே, என்னடா ரெஸ்ட் எடுத்து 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 போக ஓகே.
முப்பது ஓகே தான், முப்பது பெரிய கிலோமீட்டர் இல்லை, முப்பது ஓகே போகலாம்.
ம் ம்
இப்போ நார்மலாகவே நடக்கும்.
இப்போ ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு எடுக்க போவே எங்களுக்கு ரெஸ்ட் எடுத்து இப்போ அஞ்சு மணி துவங்கினது, இப்போ என்ன முடியலை.
ஆ இல்லை இல்லை, குடி குடிங்க.
குடியும்.
குடி
நான் இப்போ வீட்டை இருந்து குடிச்சிட்டு வரேன். நான் இங்கே வந்தேன் சித்தி விட்டு.
கொஞ்சம்
உங்களோட என்ன முறை வந்தேன் அதில் பொடியாக இருந்தால் நீங்கள் வீடியோ கொடியாதில் வச்சு ஃபோட்டோ ஆடினீங்க,
அது பச்சை சட்டா சின்ன பொடியா?
ஆ பச்சை டிஷர்ட்டை
வீடியோ போட்டுருந்தீங்க.
அவன் பிறந்த ரூமில் இருக்கிறானா?
கொழம்பு பொடியா, கொழம்பு பொடியான்னு.
ஆ
கொழம்பு பொடி அவன் போயிட்டான். அவன் அப்போ பதினோரு கிலோமீட்டர் போயிட்டான்.
ஆ
அவன் ரூமில் இருக்கான்.
நீங்கள் கொடியாதில் இந்த வீடியோ கூட பார்த்துட்டு ஒரு மணிக்கு போட்டிருந்தீங்க.
ஒரு படத்து இந்த அதான்
ஆ இல்லை கொடியாது டீ கடையிலையோ இங்கே நின்று போட்டுருந்தீங்க?
ஆ
நைட் நைட் கடையோ?
நைட் கடைக்கு பிறகு அடுத்த கட்டம் படுக்க அங்கே.
ஆ
கொஞ்சம் குடிங்க. இந்த
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
எப்படி இருக்கு?
நான் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை.
நடப்பயணம் எல்லாம் சூப்பராக இருக்குது.
நான் தூரம் தான் கூடி போட்டது.
நான் இன்னைக்கு நைட் நான் நினச்சேன் நைட்டே நீங்கள்லாம் வலிக்கிட்டு பறந்து போயிருவீங்களா?
அது பன்னெண்டு மணி தான் தொடர்ந்து நடந்தால் நடந்து முடிக்கலாம்.
ஆ
தூ கூறம் போகலாம். ஆனால் ரெஸ்ட் எடுக்காம போனால் பெரிய ஆப்பாயிரும்.
அட ஆ பழம் சாப்பிடுவோம்.
பழமா
இவ்வளவு எங்களுக்கா?
ப்ரோ?
நல்லா சாப்பிட்டு சாப்பிடுவோம்.
அந்த பழம் தர மாட்டீங்களா? இந்த பழத்தை விட்டுட்டு அதில் ரெண்டு, அதில் ரெண்டு பழம் தாங்க எங்களுக்கு. இது இது நீங்கள் சாப்பிடுங்க.
இந்தா ப்ரோ, இது ஒன்று ஒன்று எடுத்து அடிச்சு விடுவோம்.
ம் இல்லை இல்லை இதில் ரெண்டு தாங்க, ரெண்டு மூணு பழம் அவ்வளோ தாங்க, வேண்டாம்.
இந்தா போன பாதி பாதி சேஞ்ச் ஆகும்.
அதுக்கு என்ன,
ஆ சாரி சாரி. ஆ
ப்ரோ.
நான் எதிர்பார்க்கல உங்களை நான் சந்திப்பேன்.
நண்பன் கணக்கை வாங்கி வந்துருக்க.
நான் இன்றைக்கு ஊருக்கு போகிறேன், முல்லைத்தீவு முல்லைத்தீவு போகிறேன்.
ஆ ஆ
வேலை முடிஞ்சு இப்போ போகிறேன். இப்போ போய்க்கல வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன். எல்லாம் வேட்டா நான் செல்ஃபி எடுத்துகிட்டு போமா?
ம் ஓகே ஓகே சரி. சோடா குடிங்களேன். சோடா
சரி குடிப்போம்.
கொஞ்சம் குடிங்க.
சோடா நான் குடிக்கல, சோடா குடிச்சு வயிறு நிரம்பி போட்டுது.
உடைங்க உடைங்க குடி. சரி சரி
இப்போ நான் சரியாக எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டுவாங்கோட்டையில் இருக்கிற நடராயர் சிலைக்கு முன்னால் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, இதில் நடராயர் சிலை இருக்குது. நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கார். பாருங்க, அவர் வரைக்குள்ள அந்த களை தெரியலை, அந்த கதைச்சு கொண்டு போய்க்கல களை தெரியலை. தொடர்ந்து போவோம் வாங்க. இல்லை நிற்க கேட்குற நின்றானா கால் பிடிச்சி போடும், இது பிரச்சனை இல்லை, மசாஜ் செய்ய வேண்டி வேறு காலுக்கு.
அதான் செய்துட்டு போவோம் வாங்க.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், வாங்க போவோம்.
வேணாம், நடப்போம் நடப்போம்.
தொடர்ந்து நடக்கிறதா பெட்டர். எட்டு கிலோமீட்டர் நடந்து முடிச்சு விட்டா வேண்டால் இப்போ இந்த ஆறுதலாக போய் அங்கால இருக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனையிறவு முடியுது. ஆனையிறவு உப்பளம் முடிஞ்சுதான். என்ன ஆனையிறவு
ஆனரவு முடிஞ்சு கொண்டு இருக்குது.
முடிஞ்சுது, முடிஞ்சோண்டு இருக்குல்ல, முடிஞ்சுது. வாங்க அப்படி போ. நண்பன் எங்கே இருந்து வரேன் நீ? வணக்கம், எப்படி இருக்கீங்க?
காலேஜ் போனீங்களே.
கலை என்ன கலைக்குத்தானே மேடம். இவர் vanni vlog.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம் ஐயா. உங்களை தானே கேட்கணும்.
நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன்.
காலையில் நான் என்ன சொல்லுது?
கால் பிரச்சனை இல்லை, இதுக்கு மசில்ஸுக்கு இந்த மசில்ஸ் பிடிக்கிறேன் இல்லை.
அது இப்போ முதல் நாள் தானே.
மசாஜ் மிஷின் வச்சுக்கிறீங்களா? அதாவது மசாஜ் பண்ண
மசாஜ் மிஷின் இல்லை, ஃபோன் பண்ணால் நான் தான் மசாஜ் பண்ணி விடுவோம்.
வாங்க வந்து மசாஜ் பண்ணிவிடுங்க.
அப்போ நேராக ரூமுக்கு போங்க, சாப்பாடு வரும்.
ஓ ரூமுக்கு போ. ஓ
எத்தனை பேர் நிற்கிறேன்னு சொன்னீங்கன்னா சாப்பாடு வரும். வீட்டை சாப்பாடு தான்.
ம் ம் ஆள் எங்கே பிடிச்ச நீங்கள்?
பரந்தனுக்கு இறைச்சி வேணும் கொண்டு போய் கொண்டு ஆள் நடந்து வந்து கொண்டு இருக்கு ரூம்ன்ற லொக்கேஷனை பார்த்து புறம் ஏற்றி கொண்டு ஆளை நிற்க சொல்லி போட்டு நம்ம கறியை பண்ணி கொண்டு வந்துட்டு ஆளை ஏற்றி கொண்டே ரூமையும் பார்த்துட்டு வீட்டை கறியெல்லாம் கொடுத்துட்டு பிறகு இவர் வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருடைய கறி இங்கே வந்த உங்களை பார்ப்போம்.
ஆ ஆள் வந்து ஆளை தெரியுமே, கமராமேன். கமராமேனுக்கு கீழே அது நடக்கு, அதுதான் ஆளை கூட்டியார் இல்லைண்ணா.
கேமராமேன் அங்கே பரந்தன்லேருந்து வெட்ட வெட்ட போகிறதுக்கே முக்கி போட்டேன்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க உப்பளம். இந்த உப்பளத்தின் கலர் இந்த மாதிரி தான் இருக்கும், ரோஸ் கலர் இல்லை. இது எங்கே பார்த்தேன்னு சொன்னால் சைக்கிள் பயணம் போய்க்கல அம்பாந்தோட்டையில் பார்த்தேன். இவரும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்து பார்க்குறாரு எப்படி சொல்லி என்ன. வேறு இங்கே விசுவமாடியிலேருந்து வந்தவர் தண்ணி விளக்கு வரி தண்ணி விளக்கு போயிட்டார். இனி சாப்பாடு கொண்டு வருவாராம் பார்ப்போம். மசில் ரெண்டு மசில்ஸும் பிடிச்சிட்டு எனக்கு அந்த கீழ் ரெண்டு மசில்ஸும் பிடிச்சிட்டு, ஆனால் அந்த மசில்ஸ் பிடிச்சி எந்த நோ தெரியுறது இல்லை, மற்ற ஒன்றும் தெரியல. நல்லா தான் இருக்குது நடக்க நடக்க.
அந்த அப்புறம் திடீர்னு பார்க்க தான் இதில் வர தெரியாது, இதில் வந்து போகிறது தெரியல.
ம் ரெண்டு ரெண்டு தான் வரேன்.
வந்தால் கண்டா நின்று வெயில் இல்லை, இந்த வெயிலுக்கே நின்று இப்போ வந்து ஆனவர் போ பரந்தன் மட்டும் கடும் வெயிலாக இருக்கு.
நல்லா நண்டுட்டு நல்லா நண்டா. ஆனால் ரெண்டு நாள் கொஞ்சம் கால்கள் பெருசாக குழுவையில்.
வந்து
பறந்து வந்துட்டு
விடிய வெயில் போகிறது இப்போ வெயில் வந்தேன்.
அதான் இனிதான்
இப்போ தானோ?
பறந்தன் வந்துட்டு தானே.
மூன்று கிலோமீட்டர்
இல்லை இல்லை கிடக்கு.
எத்தனை? மூன்று கிலோ.
பரந்தன் சந்தி இன்னும் கிடக்கு.
இப்போ தான் நீங்கள் ஆனரோ கழிக்கிறீங்க.
மூன்று பேர் மேலே
ஆ
இனிமேல் தான்
ஆனரோ போட் இதில் நாங்கள் வந்திருக்கோம். இதில் விடுத்து நீ போகணும்.
அங்கே முன்னு
மூன்று கிலோமீட்டருக்கு கூட வரும்.
ஆ மூணு ரெண்டா பிரச்சனை இல்லை.
கிளை
நான் நே பார்க்குறேன் நடுவில் இப்போ இப்படியே பார்த்துட்டு
ஆ
ஓம் ரெண்டு கிலோமீட்டர் நடந்தால் முடிஞ்சிரும்டா.
தான் எதாவது தெரியாது இங்கே விடுத்து வந்து வந்தாண்டு நாங்களும் ஒரு அளவில் போகிறோம்.
மைனா விட்டு பிடிச்ச கூட்ட கரைப்பா
இப்போ கண்டா இப்போ
கடுமையான உச்சி வெயிலுக்கு நாங்கள் மாட்டியாச்சு, அப்படித்தானே?
ஓமோ போட்டு தவி
உப்பிரைட்டை வாங்கி தவித்தேன்.
என்னது காப்பிரைட்டு? அண்ணா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எங்களுக்கு குளுக்கோஸும் தண்ணியும் வாங்கி தந்துட்டு போகிறார். இதில் வேறங்க.
நாங்கள் வேறு திரும்பி சந்திப்போம் நினைக்கிறேன். இங்கே நான் போகிறோம், திரும்பி வருவோம்.
ஓகே. ம் நான் நடக்கிற நடக்கிறோம் போய் என்ன நாலு கிலோமீட்டர் நடக்குதா?
வேறு
நாலு கிலோமீட்டர் அங்கே அஞ்சு மொத்தம். சரி மடப்போம் என்னங்கிறது.
எங்கே இரவு தாங்க
அதில் பரந்த இல்லை ஒரு தெரிஞ்ச அண்ணன் ஒரு ஆள். ம்
ஆ அங்கே.
Congratulations.
நன்றிடா தம்பி, நன்றி. என்ன பேர் தம்பிக்கு?
Thilaksha.
Thilakshan. Thilakshan okay, போயிட்டு வரேன், பாய். இடம் கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே களைப்பு கூடவே இருக்குது. அதாவது நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு போகிறதால பயங்கர களைப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சைக்கிள் பயணம் போய்க்கல நான் இதில் ஒரு ரெண்டு ஒரு அக்காவோடையும் அண்ணாவோடையும் கதைச்சிருப்பேன். அதுக்கப்புறம் vanni vlog வீட்டை ஓடணும். அதாவது முதலாவது காணொளி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் அப்படியே சந்திப்போம். இங்கே என்னோட வந்த நண்பர்களை படுத்து நேற்று அந்த இடத்துல வேறு ஒரு எத்தனை ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்திருப்பியா?
இன்னும் நடக்கல, ஒரு மூன்று கிலோமீட்டர்.
மூணு கிலோமீட்டர் நடந்தோன்னா இப்போ உனக்கு வேறு தூள் தோணுது. இங்கே பாருங்க வாழை.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சரி, நல்லா நல்லா.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆ, நான் வந்து ஜெனிவா டைம்ஸ் மீடியா நியூஸ்.
ஆ
நான் ரெண்டு நாள் வந்து இங்கே சௌமியோட இருந்து போட்டுட்டு அப்படியே போகும்போது கண்டேன் உங்களை.
ஆ ஆ ஆ நான் இப்போ நேற்று விலைக்குன்னா இப்போ இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன்.
நேற்று நேற்றையா நேற்று வந்து இங்கே எங்கே இது நல்லூர் கோயில் கோயிலில் ஆ இப்போ ப பறந்தேன்.
நல்லூரில் இருந்தா. ம்
ஆ ம்
பிறந்தேன். இன்றைக்கு ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு வலிக்கிடுவோம் காலம்.
இப்போ எங்கே நீங்கள் எத்தனை மாவட்டம்?
நான் இருபத்தஞ்சு.
ஆ, இருபத்தஞ்சி.
ம்
ஆ, இருபத்தஞ்சி மாவட்டம்.
சௌமி நண்பன் தான்.
ஓ, நான் இன்றைக்கு நான் எங்கே இவர் ஊர் தான் சௌமி.
ம் ஆ அன்றைக்கு நான் பேசினேன், துவங்குறதுக்கு முதல் நாள் போயிருந்தேன்.
ஏண்டா எங்கட ஊரு தான் சோமி வந்து எங்கட ஊரு கல்கட்டா
இவர் ஊர் தான் சௌமி.
ஆ வேறு இல்லை. ம்
டவுன் பேருவல.
சோமி வழி அனுப்பினேன் நாங்கள் தான். நான் தான் வீடியோவில் பேசுகிறேன் டிக்டாக்ல.
ஆ நீ ஆ ஆ
அவ்வளோதான்.
எடுங்க ஃபோட்டோ உண்டு.
கொஞ்சம்
இன்னைக்கு நாங்கள் வந்தோம். ரெண்டு நாளாவது ஜஃப்னா வந்து சஹமி கடை கால்நடை பாதையில் நடந்து கொண்டிருக்கிறாரு. அதோடு தான் எங்களுடைய தமிழ் பேசும் ஒரு சகோதரர் அவரும் வந்து இன்றைக்கு அவரை நான் கா வரும்போது கண்டேன். அவரிடமும் ஒரு சில விஷயங்களை இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்தோம். உங்களுடைய இந்த கால்நடை பாதையில உங்களுடைய நோக்கம் என்ன?
முதலாவது நோக்கம் மத நல்லிணக்கம் கருதி, அதாவது ஒரு சமாதான நடைப்பயணம் போய் கொண்டிருக்கோம். அதாவது நாங்கள் இலங்கையில் இருக்கோம். அப்படி இருக்கைக்குள்ள நாங்கள் மத ரீதியாகவும் இன ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் பிரிஞ்சிருக்கோம். அப்படி ஒரு பிரிவு இருக்கக்கூடாது. நாங்கள் எல்லாம் ஒரு சக மனிதர்கள். அப்படி அதாவது அதை எல்லாருக்குமே அந்த உணர்வை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த நடப்பயணம் நான் போறேன். அதை விட இன்னும் ஒரு காரணம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சைக்கிள் ஒரு இருபத்தைந்து மாவட்டங்களும் போய் மர நடுற நோக்கோட போனான். அதில் என்னால் மலை மாவட்டத்துக்கு போயில நான் என்னன்னு சொன்னால் நான் கொண்டு போன சைக்கிள் புஷ் சைக்கிள், அது பாதுகாப்பு கருதி மலை மாவட்டங்களுக்கு போயில கரையில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பதினாலு மாவட்டங்களை நான் மரம் நட்டு வந்திருக்கேன். மிச்சத்தை மீதியை இப்போ அந்த விட்ட குறையை நிறைவேற்றணும். அந்த ஒரு காரணத்துக்காக ரெண்டு காரணம்.
உங்களுடைய வந்து இந்த கிலோ கிலோமீட்டர் வந்து இப்போ சௌமியுடைய கிலோமீட்டர் வந்து ஆயிரத்தி ஐநூறு. உங்களுடைய இலக்கு ஒன்று இருக்கிறதா? எத்தனை கிலோமீட்டர்?
எனக்கு தெரிஞ்சு இந்த கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டருக்கு சமனாக இருக்கும். ஆனால் மூவாயிரம் கிலோமீட்டர் அடிச்சு சொல்ல முடியாது, அதுக்கு சமனாக இருக்கும். ரெண்டு மலையேற்றங்கள் இருக்குது, அந்த பாதைகள் மாறுபடும். இப்போ கரையோரம், அதாவது கரையோரம் சொல்றதை விட ஒரு சமனான இதண்டா சொல்லலாம் தான் கிலோமீட்டர்னு சொல்லி. இது மலையேற்றங்களால நான் கணிக்க முடியாம போயிட்டுது.
நீங்கள் கால்நடை பாதை போகும்போது மக்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்குது?
இப்போ இப்போ நேற்று தான் வளைக்கும் தான் நேற்றில் வந்து இன்றைக்கு இப்போ நான் இங்கே கொண்டு வந்து சேர்த்தது மக்கள் தான். உங்களிடம் வந்து கதை கதை கேட்கல எனக்கு என்ன மித்தவா தூரம் நடக்க ஒரு உணர்ச்சியை தந்திருக்குது. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழச எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்போ பிறந்தோம்னு எண்ணி பாரிலே.
தை பிறக்கும் நாளை வழி பிறக்கும் நாளை என் நண்பன் கேட்டாலும் தையும் தாக்குவேன்.
அச்சு வெள்ளம் பச்சரிசி அத்தனையும் தித்திக்கின்ற நாளுதான். ஏ ஹே
காட்டுக்குள்ள மனசுக்குள்ள
காட்டுக்குள்ளே மனசுக்குள்ள காட்டு
காட்டுக்கன்றும் பச்சை காலத்தான்.
உனக்கு பாட்டு தெரியாது, எனக்கு தெரியும். நாங்கள் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் சரியாக இப்ப பரந்தன் வந்துட்டோம். கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்களை கடந்து வந்துட்டோம். இப்ப நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மணி ஆகுது. நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு கிட்ட போய் இருக்குதுன்னு சொன்னால் ரூமுக்கு போகணும். ரூமாண்டா நண்பர் கிட்ட வீட்டை போக வேண்டி இருக்குது. அதாவது என்ன இன்வைட் பண்ணியிருந்தவர் நேற்று ரெண்டு நாளுக்கு வலிக்கிறதுக்கு மேலே இன்வைட் பண்ணிட்டார். அங்கே போய் வீடியோ எடிட் பண்ண கணக்கு வேலையெல்லாம் இருக்குது.
இப்போ நாளைய காலம் வலிக்கிறோனும் அப்படி கணக்க வேலைகள் இருக்குது. சந்தோஷம். அதாவது சொன்ன வார்த்தையை நிறைவேற்றிட்டேன் நான்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
என்ன அதாவது எத்தனை மணித்தியாலம் பிடிச்சேன் இல்லை, அதாவது கிட்டத்தட்ட இருபது மணித்தியாலத்துக்கிட்ட பிடிச்சிருக்கு நான் எடுத்த ஓய்வு. அதாவது ஓய்வுன்னு சொன்னால் கிடை கிடைக்க எங்களோட நண்பர்கள், உறவுகள், சகோதரங்கள், சகோதரிகள் எல்லோரோடையும் கதைச்சிட்டு வந்தது பெரிய சந்தோஷம். அது ஒரு லேட்டானாலும் அப்படி கதைச்சிட்டு வந்து லேட்டானாலும் அவையல் கதைச்சாலும் நான் இவ்வளோ இடத்துக்கு வந்திருக்கேன். அது மிகப்பெரிய சந்தோஷம் உண்டு. ஓகே, நாங்கள் அப்படியே அங்கால போக போக சந்திப்போம். என்ன நண்பன், என்ன நண்பன் பிறந்தன் மட்டும் வந்திருக்கிறார். மற்ற நண்பன் என்ற பேக்கை கொண்டு போகிறதுக்கு உதவி செய்திருக்கிறார். மற்ற நண்பன் இவர் இடையில வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி தந்திருக்கார். நண்பனும் அங்கே எங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணி தந்திருக்கிறார். அப்படியே நாங்கள் தொடர்ந்து போவோம் வாங்க. என்ன மாதிரி
ஓகேண்ணா, பரவாயில்ல, சேஃபாக போயிட்டு வாங்க.
லேட் ஆகிட்டா? வர லேட் ஆகிட்டா?
ஆ இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை. ஓகே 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 ஓகே.
சரி, ஓகே, சந்தோஷம் ப்ரோ. ஓகே Okay,
வாரண்டா. வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. இப்போ
ஒவ்வொரு மாவட்டமா என்ன ஒவ்வொரு போர்டருக்கு போக போறீங்க, டவுனுக்கு போயிட்டு வாங்க.
ஆ போடுற விட உள்ளுக்கு ஒன் டவுன் சொல்ல தெரியல, உள்ளுக்கு போவேன் நான். இப்போ மாங்குளம் போனாலே முள்ளத்துக்கு போனது இல்லாமல் நான் அங்கே கரையால் வருவேன் அப்படி.
ஆ
இப்போ எனக்கு என்னடா இந்த பக்கத்தால்
இப்படி போயிட்டு எப்படி சொல்லுங்க, ஞாபகம் இழுக்காருங்க.
ஆ
நெடுங்கணியா உள்ள போய் நெடுங்கணியா அங்கால போறீங்க, அந்த அந்த பராக்கிரம போக அன்றாபுரம் சிங் வந்து மாட்டிக்கும்.
ஆ என்னண்டா என்னண்டா நான் இந்த பக்கத்தால் போகிறேன், இந்த மலையேற்ற கவர் பண்ணணும், மாறி மழை வர்றதுக்கு அதால.
ஆ சரி, போயிட்டு வாங்க. ஒரு செல்ஃபி நடுப்பா வேணாம்.
நன்றி அண்ணா, சந்தோஷம். நீங்கள் கதைக்கிறதால நாளைக்கு இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் நடக்கிறேன்.
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து.
நாங்கள் இப்போ vanni vlog வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். vanni vlog பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு சாப்பாடு கட்டி வச்சுட்டு இங்கே போயிட்டாரா, சாப்பாடு சமைச்சு கட்டி வச்சுட்டாரா.
ம்
ஐயா என்ன மாதிரி vanni vlog இல்லை போல. ஓ ஆ
அபி சாப்பிட்டு போங்களேன்.
சாப்பிட்டு போல அஞ்சாறு இருக்கிறோம் கதையில் இருக்கு, பரவாயில்ல.
ஓ இல்ல,
வாங்க நம்ம இருந்து சாப்பிட்டு வாங்க.
நீங்க கொஞ்சம் தள்ளி அங்க தூரம் வாரபடியா உமையாள்புரம் வாரபடியா அப்ப சொன்னார் சாப்பாடை கட்டி வைங்க கொண்டு போறேன்னு.
ஆ
நீங்க சரி வந்துட்டீங்க, அப்ப சாப்பிட்டே போங்க.
நான் கட்டி வச்சுக்கிறேன் தான் சொன்னார். அப்போ வந்து வாங்கிட்டா அப்படியே இதுக்கால போக நினச்சோம்.
அப்படியே போனேன். சரி எவ்வளோ தூரம் வந்தீங்க சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மாறி போட்டு போங்க.
ம் ம் இங்கே பாருங்க சாப்பாடு இருக்குது, காட்டுறேன். உங்களுக்கு தெரியும் சைக்கிள் பயணம் பிறகுலையும் இங்கே தான் முதலாவது சாப்பாடு.
சாப்பிட்டவே
இங்கே இன்றைக்கும் இங்கே தான் முதலாவது சாப்பாடு நடப்பயணம் பிறகுல.
சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ vanni vlog விட்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போ இங்கே சாப்பாடு இருக்கு வேறு. சாப்பாடில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பன் அந்த சாப்பாடுல என்ன இருக்குன்னு காட்டு. இங்கே மீன் பொரியல் இருக்குது, மற்ற இறைச்சி இருக்குது. என்ன இறைச்சின்னு தெரியல, சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். என்ன இறைச்சி என்ன?
மாடு
ஆ ஆ அது பிரச்சனை இல்லை, நாங்கள் மாடு சாப்பிட்றாங்க,
மாடு
மாடு சாப்பிட்றது தான் பிரச்சனை இல்லை. என்ன நான் எத்தனை வீடியோக்களில் மாடு சாப்பிட்ற காட்டியிருப்பேன். கணவர் சாப்பிடு, அதாவது எங்களை விட அம்மா மட்டும் சாப்பிட்ற இல்லை, மிச்சம் எல்லாரும் சாப்பிட்றவ. இங்கே வேறங்கோ மாட்டிறைச்சி, நல்ல கத்திரிக்காய் கறி, மற்ற மீன் பொரியல் சாப்பிடு பார்ப்போம். உண்மையாக அதாவது முதல் தரம் சைக்கிள் பயணம் போய்க்கலேயும் வந்து இங்கே தான் சாப்பாடு, இப்பயும் இங்கே முதல் தரம் இங்கே தான் சாப்பாடு. அந்த மாதிரி இருக்குது சாப்பாடு. நம்ம சாப்பிட்டு பா சொல்லுங்க.
சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல இறைச்சி தான் இருக்கும்.
இப்படி பறந்து வந்த உடனே நல்ல வர எப்படியும் நல்லா இருக்கு. என்ன
மாட்டு இறைச்சி நல்லா கொழுப்பாக இருக்கும்.
நித்திராம சாதுக்கு
ம் நித்திர தூக்கிறதோ வடிவா போய் நித்திர விடலாம் நண்பன்.
ஆ
ம்
மாட்டு இறைச்சி நல்லா எனர்ஜிக்கு நல்லா
கடை சாப்பாடு வீட்டு சமைச்சோம்.
சமைச்சிருக்கு.
சமைச்சு vanni vlog channel பார்க்குறீங்க நீங்கள்?
வீட்டு சமைச்சது
ஓ
ஆள் சமையல்காரன்.
சமைச்சு சரியான உரைப்பு தெரிய போகுது.
ம்
உரைப்பு தான் எனக்கு வாய் தொண்டில் ஒரு புண்ணு இருக்கு.
கூடாளி கொட்டிட்டாக நான் பேசி நான் பேசி பேசி சாப்பிட்டாது.
எனக்கு உரைப்பு தான் விருப்பம்.
இப்போ அந்த பொரியல் என்னென்ன சாப்பிட போகுதோ தெரியாது.
ம்
அந்த உரைப்பை
இல்லை, எனக்கு உரைப்பு தான் விருப்பம். யாழ்ப்பாணம் மட்டும் உரைப்பு தானே.
நல்லா உரைப்பு எனக்கு தோண்டு நல்ல சூட்டு புண்ணு இருக்குது.
இப்போ முந்தின நாள் போய் கூழ் பிரிச்சன் வந்தது பரவாயில்ல.
ம்
அந்த கூழ் வந்து ஒரு வாகனம் ஒரு உரைப்பான தூள் தான் போல.
ஆனால் நல்ல கணக்கான உரைப்பாக இருக்குது,
நான் என்னமோ வெற்றில போடுறதுனால எனக்கு.
நல்லா இருக்குமே. சத் உண்மையான சட்டப்படி இருக்குது சாப்பாடு. என்ன நண்பன் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கும்.
நல்ல உரைப்பு தான்.
என்ன அந்த இடத்துல vanni vlog இல்லாத அங்கே வேறு vanni vlog இங்கே போயிட்டு ஆனால் சந்திச்சேன் நான் vanni vlog பார்த்துருப்பீங்க நீங்கள் சந்திச்சதை. சரி, இந்த கேமராமேன் பாவம். சரி
அவருக்கு நாக்குறது போல.
சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு அப்படியே வெளிக்கிறோம். அதாவது இப்போ நாங்கள் ஒரு நண்பன் வீட்டை போக போகிறோம். அதாவது அங்கே தான் நாங்கள் இன்றைக்கு தங்கள். இப்போ சாப்பாடு வழிக்கிடைக்கு கால் மெது மெதுவாக ஆடுது. அதாவது இந்த மசில்ஸ் கீழ் மசில்ஸ் நல்லா குழைய கிடக்குது. முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். என்ன அப்படியே இங்கே வர நல்ல வெயிலாக கிடக்குறாப்பா, என்ன வெயில் பயங்கரம். ஸ்ட்ராவாண்ட் ஆப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்போதே ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் இப்பயே ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நான் நடந்துட்டேன். உண்மையாக இயலாதங்க. போய் படுத்து குளிச்சு விட்டு படுத்து வைக்க முதல் வீடியோ எடிட் பண்ணி போடணும். பெரிய வேலைகள் இருக்குது. ஓகே, சமாளிப்போம், இதையும் சமாளிக்கும். என்ன சொல்ல வந்து நம்ம மறந்துட்டேன். களைச்சி போடுறேன் வீட்டை வந்து இவ்வளோ தூரம் வந்தது இப்போ ஆறுதல இருந்தது.
அதுக்கால வந்துக்கிறா ப்ரோ. அப்படி
தண்ணி நிற்குது வாய்க்கால்.
வணக்கம் ப்ரோ. களைச்சி போட்டேன். இல்லை, நான் வீட்டு பக்கத்துல இருந்து.
அரண்மனைக்கு இருக்கு.
எங்க இருக்கு?
பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான நித்திரையில் இருக்கிற அறிஞ்சு வேறுங்க. டேய்
முத்து
என்ன நித்திரையா? ஆ
ஓரே
கடும் நித்திரை போல. சரி எனக்கு பாடு, வடிவா பாடு. குளிச்சிட்டியா?
எங்க குளிக்கிற அப்படி வந்து வருது நீ செஞ்சுட்டான் குளிக்கணும்.
ஆ குளி. நேரம் சரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு நாலு. எங்களோட நண்பர்கள் இருக்கணும் பாருங்க. இங்கால இங்கால vanni vlog நிற்கிறார், இங்கால அவர் ஷர்ட் இல்லாமல் ஒழிச்சு நிற்கிறார்.
இப்போ பாருங்க, நான் பார்க்கறதுக்கு உங்களை வந்துருக்கிறேன் இப்போ.
அப்போதையும் வந்தார், இப்பயும் வந்திருக்கிறார்.
அது சரி, எப்படி இருந்தது சார் சாப்பாடு?
மற்ற தம்பி வந்து நிற்கிறான். தம்பி சாப்பாடு அருமை, சட்டப்படி.
எப்படி இருந்தது? ஆ அங்கே வீட்டுக்காரி கேட்டபடி என்ன மாதிரி சாப்பாடு
சாப்பாடு இங்க எனக்கு சொண்டு முழுக்க புண்ணு இருக்கு, இதுதான் நமக்கே இருக்கு.
எனக்கு நான் தெரியும், நான் உரைப்பை விரும்புகிறேன்.
சொல்லி.
நான் எனக்கு அது உரைப்பு குறைவு, ஆனால் ஆளுக்கு உரைப்பு கூடவாம் அது.
ஆ
சொண்டு முழுக்க சூட்டு புண்ணு மொக்கத்தனை வச்சு விட்டு எனக்கு
சரி,
ஆனால் எனக்கு உங்களுக்கு தெரியும் நான் எப்படி நான் உரைப்பு சாப்பிடுவேன் தெரியும் தானே.
எனக்கு தெரியுது தானே.
ம் அப்போ எனக்கு உரைப்பு பெருசாக தெரியல.
சரி, எதப்படியோ நல்லா சாப்பிட்டீங்கன்னா சரி, சந்தோஷம்.
ம் எனக்கு சட்டப்படி சூப்பர். அந்த மாதிரி அதாவது எனக்குண்டே செய்த மாதிரி இருந்துச்சு சாப்பாடு.
ஏனண்டா இப்போ முதலாவது வந்திருக்கிறார், அவரை வடிவா எப்படி அனுப்பணுமோ அப்படி அனுப்பணும் ஆளை.
இப்பயும் உங்கள்கிட்ட தான். ம் ம் சந்தோஷம்.
உண்மையிலேயே தான் சந்தோஷம்.
என்ன இவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
வெற்றி பெறணும்.
இவர் தான் அந்த கலண்டு வந்தார். ஆ இவர் கலண்டு ஆனால் முப்பத்தி ஒன் சாதனை உண்மையாக செய்தது. என்னோட முதலாவது நட முப்பத்தி ரெண்டு.
ஓ சேர்ந்தண்ணா
இவர் நடக்க போறாரா? அறுபத்தி ரெண்டு
கட்டிக்காரன்.
அறுபத்தி ரெண்டு
நடக்க போறாரா?
நாளைக்கு விடிய எங்கே இருந்தங்க?
நாளைக்கு நாங்கள் கொஞ்சம் தூரம் தான். உங்கள் அங்கே இது மாங்குளம் போகிற வாயில ஒரு ஹோட்டல் இருந்தால் பார்த்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் பார்த்து இறங்கிடுவோம்.
ஆ ஆ மாங்குளம் போனாலே ஓகே.
ம் முப்பத்தேழு கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் கிட்ட வேறு.
பதினெட்டு ரூபா
இன்றைக்கு நடந்தது கடும்.
சைக்கிளில் தான்.
அதாவது நாங்கள் ரெக்கார்டில் இருந்தது அறுபத்தி மூணு கிலோமீட்டர். ஆனால் எக்ஸ்ட்ராவாக ரூமுக்கு வர்றதுக்கு நடந்தது, அதாவது வீட்டுக்கு வர்றதுக்கு நடந்தது ரெண்டு மூணு கிலோமீட்டர்.
ம்
சரி ஓகே, நாங்கள் சாப்பிட சந்திப்போம். என்னதில் இப்படி சந்தோஷமாக இந்த மாதிரி இருந்து சாப்பிட்றதுல என்னென்னு சொல்கிறது, கூட்டாக சாப்பிட்றேன்னு சொல்கிறது தானே. என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவாங்க.
ஓ ம்
இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சகோதரங்கள் எல்லாருமே இருக்கணும் பாருங்க. எங்களை பார்த்தா தெரியும். எங்களை அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
vanni vlog அன்பே சிவம்.
வணக்கம்.
அப்போ என்ன மாதிரி
எப்படி இருந்தது நடப்பயணம்?
நடப்பயணம்? இப்போ நடக்க பார்த்தேன் நீங்கள் உடம்பு நடக்கல, எப்படி இருந்தது? ஆ
அப்படி தெரியல எனக்கு உண்மையிலேயே.
இல்லை ஸ்ட்ராங்காக தான் நினைக்கிறேன்.
ஸ்ட்ராங்காக தான் நிற்கிறீங்க.
அது அந்த கால் எடுத்து ஒரு பத்து ஸ்டெப் வச்ச அப்புறம் ஸ்ட்ராங் ஆகிடுவேன்.
அது முதல் நாள் தானே போ
இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிக்கல மெது மெதுவாக தானே ஸ்டார்ட் ஆகும். அப்படித்தான்.
மண்ணெண்ணெயில் ஓடுது.
ஆ ம்
இல்லை, அது அது இனி போக போக சரியா வரும்.
ம் ம்
அதெல்லாம் சின்ன வேலையா சிம்பிள். கரெக்டாக நீங்கள் நினைச்சதை முடிக்கணும்.
இங்கே பனிப்புலத்துலேருந்து ரெண்டு பொடியங்களையும் நான் சப்போர்ட் வந்திருக்காங்க எங்களோட ஊர்லேருந்து.
நான் இப்போ யோசிக்கிறேன், நீங்கள் கொழும்பு நடந்து போய்க்குள்ள நான் பஸ் ஸ்டாண்டாலும் ஏறி வந்து உங்களை கொழும்புல சந்திக்கிறேன்.
நீங்கள் நாளைக்கு மாங்குளம் போய்க்கல, நீங்களும் வேற வேணும். சரியா?
கட்டாயம் முயற்சி செய்வோம்.
ஓகே
ஓ
ஓகே அண்ணா, சந்திப்போம். என்ன
சரி, சந்திப்போம்மா.
ஓகே அண்ணா, பாய் பாய்.
பாய் பாய். உங்களோட தொடரணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
தொடருவோம் தொடருவோம்.
சில நேரம் நீங்கள் ஓவனி போட்டு போட்டு பாருங்க.
முழங்கால் பிய்யா வந்தால் சரி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இரவு சாப்பாடு சாப்பிட போகிறோம் நண்பர்களோட தான்.
இல்லை, வீடு பக்கத்தில் இருந்து உங்களோட சாப்பாட்டில் சாப்பிடுவோம்னு நான் வந்திருக்கிறேன்.
ம் அதாவது நண்பர்களோட இருந்து சாப்பிட்றது சந்தோஷம் வேறு லெவல்.
எனக்கு வேண்டாம் ஐயா, நான் சும்மா ஆர்டிஎம்ல கொஞ்சம் சாப்பிட்றேன்.
ம்
நான் உங்களோட சும்மா இருக்கிறதுக்காக இருந்தேன். வாங்க ஐயா, இங்க வாங்க இருங்க. ஐயா மரக்கறினா பரவாயில்ல, பக்கத்தில் வந்து
அவர்
இந்த பிடிங்க ப்ரோ.
இருங்க. நானும் மரக்கறி தானே ஐயா, ஆனால் மச்சான் சாப்பிடுவேன்.
இதில் வேறங்க அந்த சந்தோஷம் இதெல்லாம் இருக்குது. என்னென்ன என்னென்ன சொல்லுங்க உங்க சந்தோஷத்தை பற்றி.
இதில் வாங்க, இதில் வாங்க சாப்பிடுங்க.
உண்மையா தான்.
நானும் பண்ணி விளக்கணும்.
ஆ
இல்லை, எனக்கு கூடி ஏன்னா நான் சாப்பிடு நான் சும்மா சாப்பிடலையா, வீட்டை சாப்பாடு இருக்கு. நான் உங்களோட அந்த குடும்பம் கூப்பிட்றாண்டாக்காக வந்துடும்.
ம்
இது வாங்க கொஞ்சம் சாப்பிடுங்க.
அப்புறம் நாளை கோவிப்பான் இல்லை,
அதுதானோ
நடந்து போயக்குள்ள அந்த என்னென்னு இவ்வளோ தூரத்துக்கு நடக்க போயக்குள்ள இந்த எந்த நினைவு வந்துட்டேன்டா.
நாளைக்கு வரவன்னு சொல்லி போட்டேன்.
என்ன கொண்ட கவுக்க தான் போகிறான்.
யாரு?
நாளைக்கு
சே
நாளைக்கு நீங்கள் தான் எங்களுக்கு.
பெரியதில்ல தலைக்கட்டு.
ம்
நடக்கலாம் மச்சான். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஷோர்ட்ஸுகள் அண்டவேர்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டு
நாளைக்கு அவர் எங்களோட சைக்கிள் வந்து நண்பர் நடக்க போகிறார் நாளைக்கு.
நீங்கள் சைக்கிளை கொண்டு வாங்க ஐயா. ஏலக்கடத்தில் சைக்கிளையாவது ஓடுவோம்.
சைக்கிளை கொண்டு வாங்க ப்ரோ, வேற யாராவது நடப்ப.
சரி, நாங்கள் அப்படியே நல்லா இருக்குமே சாப்பாடு நல்லா இருக்கு. சாப்பாடு முடிச்சுட்டு சந்திப்போம். என்ன இப்போ இந்த பேர் ஏன்னா குறை சொல்கிறாரு, இது ஒரே சாப்பிட்றத காட்டுற சாப்பிட்றத காட்டுறேன்.
எனக்கு பிரச்சனை இல்லை ப்ரோ, இந்த ரசிகர்கள் குழம்புறாங்க.
இல்லை, ஒரு விலக் ஸ்டைலுன்னு சொன்னால் எல்லாத்தையும் காட்டணும், சாப்பிட்றத காட்ட வேணும். அதுக்காண்டி எல்லாத்தையும் இல்லை, நான் ரோட்டில் போய் நடக்கிறத காட்டணும். என்ன அதில் சாப்பிட்றது ஒரு முக்கியமான ஒன்று.
அதாவது ரியல் லைவாக காட்டணும்.
ம் ம்
சாப்பாடு தான் முக்கியம்.
ரோட்டையும் காட்டணும். அதுக்காண்டி இடையில ரோட்டில் ஒன்றுக்கு போகிறது எல்லாம் காட்டக்கூடாது. விளங்குது.